அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போட்டு ஆன்லைனில் அப்லோட் பண்ணோம். ஸோ அவங்களோட டீட்டெயிலான எப்படி வந்தாங்க அப்படின்ற விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது கோயம்புத்தூர்லேருந்து வெள்ளமடை அப்படின்ற கனரா பேங்க்கில் எங்கள் கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து லோகுப்ரியா அப்படின்றவங்களுக்காக நாங்கள் ப்ராஜெக்ட் போட்டு கொடுத்தோம். ப்ராஜெக்ட் போட்டு கொடுத்து சப்சிடி அப்ரூவ் ஆகி லோன் வந்து சாங்ஷன் ஆகிடுச்சு. ஆனால் லோன் அமௌண்ட்டு சின்ன அமௌண்ட்டு தான், ஒரு 5 லட்சம் தான். ஸோ அதை வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க மூலியமாக அந்த மேனேஜர் வந்து நமக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆனாங்க. அப்புறம் அந்த மேனேஜர் இப்போ அவங்களோட கஸ்டமர் ஒருத்தங்க மணிராஜ் அப்படின்றவங்களுக்காக வந்து இவங்களுக்கு நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து ஃபைல் எடுக்கிறதுக்கு, ஏன்னா அந்த எலெக்ஷன்னால் வந்து சப்சிடி எல்லாமே வந்து கொஞ்சம் பெண்டிங் ஆகுது. அதாவது அவங்க அப்ரூவ் ஆகுறதே வந்து கொஞ்சம் பெண்டிங் ஆகுது. அதனால நாங்கள் வந்து இல்லை சார், நம்ம எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். இல்லை நம்ம வந்து உடனே பண்ணிடலாம் அப்படின்னாரு அவர். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேமெண்ட் பண்ணாங்க. பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நாளில் நம்ம வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க சித்திரை 1ஆம் தேதிக்கு முன்னக்கூட்டி எங்களுக்கு போட்டுருங்க, அதுக்கப்புறம் போட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு 13 லட்சம் ப்ராஜெக்ட் அவங்களுக்கு. அதில் வந்து 95% வந்து லோனு, 5% கஸ்டமரோட மார்ஜினு, மிச்சம் ஒரு 4.90, அதாவது 5 லட்சத்துக்கு 10,000 கம்மியாக 35% மானியம். ஸோ இவங்களுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இப்போ நார்மலாக ஒரு 7 நாள்லேயே உங்களுக்கு வந்து அப்ரூவ் ஆயிரும். பட் ஆனால் இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், அதாவது இந்த எலெக்ஷன் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால மேபி காலதாமதம் ஆகலாம். ஆனதுக்கு அப்புறமே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜரும் சொல்லிட்டாங்க. அதாவது மேனேஜர் வந்து கஸ்டமருக்கு ஃபுல் சப்போர்ட்டு. அவர் வந்து ஆல்ரெடி எல்லாமே, அதாவது பிளான் அப்ரூவலு, கொட்டேஷன்ஸு, மார்டேஜ் வரைக்குமே போயிட்டார். ஸோ அதனால் இப்போ சப்சிடிங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குறாரு. ஸோ இதே மாதிரி மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, குடோன்ஸு, டிராக்டரு, இந்த மாதிரி நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு இல்லை பேங்க் லோன்ஸு இல்லை சப்சிடிஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். Thank you.